ஒவ்வொரு songs-க்கும் பின்னாடி இருக்கக்கூடிய சுவாரஸ்யங்களை பார்க்கலாம். ஏஆர் ரஹ்மான் இசைக்கருவிகளே பயன்படுத்தாமல் போடப்பட்ட பாட்டு இது. ரிவர்ஸில் எடுக்கப்பட்ட பாடல் இது. 360 டிகிரியில் ஃப்ரீஸ் கேமரா மூலம் எடுக்கப்பட்ட பாட்டு இது. ஃபர்ஸ்ட் டைம் நீரோ கேமராவில் சிங்கிள் ஷாட்டில் எடுக்கப்பட்ட பாட்டு இது. நடிகை ரஞ்சிதா பிடிக்காம நடித்து ஹிட்டான பாட்டு இது. சாங் ஸ்லோவாக இருக்கு, ஹிட் ஆகாதுன்னு நினைத்த நாசருக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்த பாடல் இது.
தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணம்.
பாதி பாட்டுக்கு மேலே ரம்பாவுக்கு பதிலாக துணை நடிகையை வச்சு டைரக்டர் எடுத்த பாட்டு இது. பாடும்போது பாட்டை மறந்திருப்பார் உன்னிகிருஷ்ணன், அதையும் அழகாக கம்போஸ் பண்ணி காட்டியிருப்பார் ஏஆர் ரஹ்மான்.
காற்றே என் வாசல் வந்தாய் மெதுவாக.
கோரியோகிராஃபர் இல்லாமல் தனுஷ் ஆடிய பாட்டு இது. இந்த படத்தில் எந்த பாடலுக்குமே பின்னணி இசை இருக்காது.
வானத்தைய எட்டி பிடிப்பேன், பூமியையும் சுத்தி வருவேன்.